வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மதுரையில் பெரியார் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த பெரியார் பஸ் ஸ்டாண்டில் பக்கத்தில் கூடலழகர் பெருமாள் கோயில் இருக்கும். இந்த பெரியார் பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கூடலழகர் பெருமாள் கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோவிலோட தேருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கோயில் இருக்கும். இந்த கோயில் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா தேர் நிற்கும். இந்த தேரோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஜாக்கோட ஆத்திரி சர்வீஸ் சென்டர் இருக்குது. சரிங்களா? ஜாக்கோட ஆத்திரி சர்வீஸ் சென்டர் இருக்குது. இந்த ஷாப்பில் வந்து கரெக்டாக ஒரு மூணு ஷாப் தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஜாக்கோட ஷோரூம் இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஜாக்கோட ஷோரூம் இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து ஜாக்கோட எல்லா மாடலுமே நமக்கு டெமோ போட்டிருக்கோம். வந்து நீங்கள் ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் டெமோக்கு எல்லா மிஷினும் மாட்டி போட்டிருக்கோம் ஜாக்.
வெளியே போனால் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக நீங்கள் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி வரேன் ப்ரோ.
சரி ரைட்டு. இங்கே பாருங்கக்கா, மொதல் வந்து மிஷினை வந்து எடுத்து நான் பண்ணி கொடுத்துருவாங்கக்கா. மிஷினை வந்து சுவிட்ச் இருக்கு பார்த்தீங்களா, ஆஃப் பண்ணிட்டேன்.
ம்.
திரும்ப ஆன் பண்ணி சுவிட்சை ஆன் ஆயிரும்.
ம். ம்.
ஆன் ஆயிடுச்சு அப்படின்னா கிட்ட வரும்.
ம்.
ஸ்பீடு கூட்டி குறைக்கிறது இந்த இருக்கும். மொத்தம் இந்த ஸ்பீடு வந்து இரநூறுன்னு ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான ஸ்பீடு.
ம்.
அந்த அந்த மிஷின் புரியுதா?
ஆமாம், இரநூறு ஸ்பீடு தான்.
ஆ, அடுத்து
அப்படியே போக போக உங்களுக்கு எவ்வளோ வருதோ அப்படி வச்சுக்கலாம். அது ஐநூறு, ஐநூறு, அப்படியே ஒரு ஆயிரம்.
ஐ முப்பத்தைந்து ஐநூறு. ஆ, முப்பத்தைந்து.
சரிங்களா?
இதுவே அந்த மிஷின் அளவு தான் வருது.
முன்னாடி முன்னாடி ரன் பண்ணால் ஓடுது. அப்படியே பேக்கில் மிச்சிங்க அப்படின்னு உங்களுக்கு கட் ஆயிடும்.
ஓ, ஒரு நிமிஷம்ப்பா, இங்கே இருப்பா தம்பி, இங்கே பாரு.
நூல் கட் ஆகிட்டு தனியாக அப்படி எடுத்தால் போதும்.
இதை வந்து முன்னாடி இப்படி மிதிச்சா ரன் ஆகும்.
இங்கே பாருங்க, ஆ ரன் ஆகும், ரன் ஆகும்.
ஆ, பேக்
அப்படியே பேக்கில் மிதிக்கிறீங்க, அவ்வளோதான்.
நின்று கட் ஆயிருது நூலு.
கட் நூலே கட் ஆயிரும்.
ஓ, சரி சரி சரி.
இது வந்து பேக் ஸ்விட்ச் போடுறது.
அப்போ நூல் கட் பண்ணுறதுக்கு அப்படி மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமாம், இது வந்து பேக் ஸ்விட்ச் போடுறது.
ஆ, அந்த முடிச்சு போடுறதுக்கு தான். ஆ சரி.
எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ
சரிங்களா? உங்களுக்கு வந்து லைட்டு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம், சைடில் வந்துடும்.
ஆ இந்த இடத்துல.
ஓகே, அப்படி எடுங்க. லைட் ஆஃப் பண்ணுறது. ஆமாம், இது ஆன் பண்ணுறது ஃபுல் லைட்டு, ட்ரிம்மு ஆஃபு.
ஆ ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சுவிட்ச் ஆப்ஷனு. ஏதாச்சும் முக்கியமான இடத்துல ஒரு ரெண்டு மூணு தையல் நுணுக்கமாக தைக்கிற மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
நுணுக்கமாக தைக்கிற இடத்துல. ஆ, அதை கை வச்சுட்டு ஆனால் தைக்கணும்.
இதை நீங்கள் இது ப்ரெஸ் பண்ணால் போதும்.
கீழே அமுக்க தேவையில்ல.
எங்க இல்லைப்பா, இப்போ ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே பண்ணணுமா இல்லை கையை எடுத்துட்டு அந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்குறேன், தைக்கலாமான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
ஆ, ஸ்லோவாக தைக்கணும்னா அதில் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோடு புள்ளி இருக்கா, இதான் ட்ரிம்மிங்கு.
ம். சரி. ம்.
இப்போ நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா ட்ரிம்மிங் ஆஃப் ஆயிரும். தச்சிட்டே தச்சிட்டே இருக்கீங்கன்னா பேக்கில் மிக்சி அப்படின்னா ட்ரிம்மிங் ஆகாது, இன்னும் வந்து போகாது.
ஏதாவது ஆ ஆகாது. அதாவது இது நடு பட்டனு, ரெண்டாவது பட்டனு.
ரெண்டாவது பட்டனு திரும்ப கொடுத்துட்டீங்க அப்படின்னா புள்ளி வந்துடும்.
ஆ ஆ கட் கட் ஆயிக்கும்.
ஆன் பண்ணிட்டேன்.
ஆ
ஸோ கட்டாயிரும்.
ஓ! ஓ! சரி, சரி.
ஓகேவா?
ஆ.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோடு மேலே இருக்குது பார்த்தீங்களா?
ஆ.
கோடு மேலே இருந்தால் ஊசியும் மேலே இருக்கும். தச்சு முடிச்சோன்னா ஊசி கீழே நிற்கணும் அப்படின்னா மூணாவது கோடு, மூணாவது பட்டனு இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா கோடு கீழே வந்துடும்.
மேல வந்து ஆ மேல. ஆ. ஆ.
கோடு கீழே வந்துருச்சு அப்படின்னா தச்சு முடிச்சதுக்கப்புறம் கோடு ஊசியும் கீழே வந்துடும்.
ஊசி. ஆ.
தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம்?
ஊசி கீழ தான் இருக்கும். ஆ.
ஊசி கீழே நிற்கிது.
ஊசி கீழ நிக்குது.
ஆமாம்.
நிப்பாட்டுறது.
ஆ.
நீங்கள் ட்ரிம்மிங் பண்ணால் தான் ஊசி மேலே போகும்.
ஓ!
ஆமாம்.
ஆ கட் பண்ணாதான்.
இல்லை ட்ரிம்மிங் பண்ணலை அப்படின்னா ஊசி கீழே கீழே தான் நிற்கும்,
ஆ. கீழ நிக்கும். இப்ப நம்ம துணிய எடுக்கணும்னா, திருப்பி நம்ம இந்த சுவிட்ச் தான் இது பண்ணணும்.
கீழே தான் நிற்கணும். இதையும் யூஸ் பண்ணிக்கலாம், வெளியே சுற்றிக்கலாம், இல்லை ட்ரிம்மிங் பண்ணிக்கலாம்.
ஆ.
இல்லை மேலே நிற்கணும் அப்படின்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். நீங்கள்
இப்ப நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். சரியா?
ம் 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 அப்போ நீங்கள் தச்சு முடிச்சோன்னு போதும் அப்படின்னா பேக்கு ஆ
தச்சுட்டு இருக்கேன். இப்ப நம்ம துணிய வெளிய எடுக்க போறோம். அப்ப இத அமுக்கணுமா? இல்ல இந்த மூணு போதும். திருப்பி தைக்க போறேன்ப்பா. ஆனா துணிய எடுத்துட்டு வேற பாகத்த உள்ள வைக்க போறோம்னு வச்சுக்கோயேன்.
ஆ
அடுத்த பீஸ உள்ள வைக்க போறேன். அப்ப நான் எத அமத்திட்டு அத வெளிய எடுக்கணும்னு கேட்கிறேன்.
நூலை கட் பண்ணிடு.
கட் பண்
நூலை நீங்கள் கட்
வழக்கமாக கட் பண்ணிட்டு
கட் பண்ணிட்டா மேல இதாயிட்டே ஓ!
பண்ணிட்டு எடுத்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள்
சரி.
கட் பண்ணிட்டு எடுத்துக்கோ.
நீங்கள் ஃபுல் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் வரைக்கும் இருக்கும்.
ஆ.
உங்களுக்கு இரநூறுலேருந்து உங்களுக்கு ஐயாயிரம் ஸ்பீடு வரைக்கும் இருக்கும்.
ஓ! அது வந்து எந்த பட்டன் அமுக்குறீங்க?
இந்த
ப்ளஸ் பட்டனு
கீழ.
ரிமோட் பண்ணி ப்ளஸ் இருக்கு ஒரு
ஆ பிளஸ்ஸு.
ப்ளஸ் ஆகும்னா ஸ்பீடு. நீங்கள் ஐயாயிரம் ஸ்பீடு வச்சுருந்தா கூட
சரி. எங்க ஐயாயிரம் ஸ்பீடுல தச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
நீங்கள் என்ன ஸ்பீடு மிதி நீங்கள் என்ன மிதிக்கணும் அவ்வளோதான் போகும். இப்போ ஐயாயிரம் ஸ்பீடு வச்சிங்கன்னா மெதுவாக மிதிக்கினா மெதுவாக போகும்.
சரி. ஓ! மிதிக்கிறத வச்சு தான்.
ஸ்பீடாக
ஸ்பீடா அழுத்துனா ஸ்பீடா ஓடும். ஆ சரி.
என்ன மிதிக்கணும்னா அதை பொறுத்து போகும். அதுதான் உங்களுக்கு உங்களுக்கு மிஷினை
சரி, சரி.
துணி எடுக்கணும். இந்த தட்டிக்க லாங்கில்
பொறுத்தளவுக்கு இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் இருக்காது, எர்த்தடிக்க கம்ப்ளைண்ட் இருக்காது.
ஆ. ஆ. சரி, இப்ப ஸ்பீட கொஞ்சம் கம்மியாவே வச்சுக்கோ.
அது அது போக வந்து உங்களுக்கு வந்து பவர் சேவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு டியூப் லைட்டு ஃபேனு அந்த வந்து பவர் எடுக்கும் உங்களுக்கு.
சரி, சரி. இந்த நூல் சுத்துறது இந்த கேஸ்.
ஆ சொல்லி கொடுத்துறீங்களா?
ம்.
உங்களுக்கு ஸ்பீடு வந்து அதிகபட்சம் ஒரு ஒரு ஆயிரம் வச்சுக்கலாம். நீங்கள் ஆயிரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ தான் ஓடும்.
சரி போதும். ம். ம். போதும்ப்பா. ஆ. ம். போதும்.
ம் நூல் சுற்றுறது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நூல் போட்டிருக்கீங்களா, அதே மாதிரி இங்கே நூல் போட்டுக்கணும்.
ம். ம், ம். சரி. சரி.
சரிங்களா? உங்களுக்கு இப்போ தையல் ஓகே தானே உங்களுக்கு?
ஆ ஓகே புரிஞ்சிச்சு.
நூல் சுற்றுறப்ப தச்சுக்கிட்டே பண்ணிக்கலாம்.
ஓ! தை அந்த நூல அவுக்கணும்னு அவசியம் இல்ல.
நீங்கள் நீ நீங்கள் நீங்கள் தையல் பண்ணிக்கிட்டே லாக் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை நான் நார்மலாக பண்ண போகிறேன் அப்படின்னா அதெல்லாம் கழட்டி விட்டுறணும்.
ஓ! ஓ!
இந்த நூலை ஃபுல்லாக கழட்டி விட்டு இங்கே நூல் போட்டுக்கோங்க.
ஆ. ஆ.
நூல் போட்டுக்கிட்டு மொதல் இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோலில் கொடுக்கணும்.
ஆ. ஆ. எங்கப்பா? ஆ சரி.
இந்த இருக்கா, இந்த ஹோலில் கொடுத்து இந்த பிளேட்டுக்குள்ளே கொடுக்கணும்.
ஆ. சரி.
பிளேட்டுக்குள்ளே லாங் ப்ரெஸ் பண்ணி அமைக்கணும்.
ஆ சரி.
கொடுத்துட்டு திரும்ப இங்கிட்ட ஒரு ஹோல் இருக்கும். அது திரும்ப காட்டுறேன் பாருங்க.
ஆ இதுக்குள்ள. ஆ. மொத இதுக்குள்ள.
மொதல் என்ன பண்ணணும்னா இந்த ஹோலில் கொடுத்துட்டு இந்த ரெண்டு பிளேட்டுக்குள்ளே விட்டுறணும்.
இது ஒண்ணு. சரி. அந்த வீல்ல. ஆ, ஆ.
விட்டுட்டு
ஆ.
திரும்ப இதில் கொடுத்தா போதும்.
அந்த பக்கம் கூடியத குடுக்கணும்.
இந்த இதுலேயே இருக்குது அப்படி இந்த
ஆமாம்
மேல குடி பிடி. ஆ சரி.
ஆமாம் கொடுத்தா போதும்.
ஆ. குடுத்துட்டு.
கொடுத்துட்டு
ஆ.
இப்போ பாபின் இருக்கா? இந்த பாபினை லாக் பண்ணிடணும்.
ஆ.
லாக் பண்ணிட்டு ஒரு ரெண்டு சுற்றி சுற்றிக்கணும். சுற்றிக்கிட்டு லாக் பண்ணிடணும்.
ம். ம்.
அவ்வளோதான்.
ஓ!
நீங்கள் வந்து துணியை கொடுத்து
வச்சுக்கிட்டு அதில தீர்ந்துச்சுனாலும் இங்கிட்டு வச்சு அது பாட்டுல ஆட்டோமேட்டிக் பண்ணிக்கலாம்.
தச்சுக்கிட்டே பண்ணுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை வெறும் சுற்றுனாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஆ.
நீங்கள் நான் ஸ்பீடு கம்மியாக வச்சுருக்கேன், ஸ்பீடு கம்மியாக போகுது.
ஓ! சரி, சரி. ஸ்பீடு கம்மியாவே ஓகே.
இப்போ நான் ஸ்பீடு இப்போ நான் ஸ்பீடு கம்மியாக கூட வைக்கிறேன்.
இல்ல அ கம்மியாவே இருக்கட்டும்.
இதுக்கே ஸ்பீடு கூட வச்சிருக்கேன், ஐயாயிரம் ஸ்பீடு.
ஆ. ஆ. வேகமா. ஆ.
ஃபுல்லாக வேணால் அதுவாக எடுத்து விட்டுரும். ஆயில் ஊற்றலை. ஆமாம், அதுவாக எடுத்து விட்டுரும்.
சரி, சரி, சரி.
எடுத்தோன்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ஆ.
இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் பெருசாக எதுவுமே இல்லைக்கா.
சரி, சரி.
ஊசி கரெக்டாக மாட்டிட்டு, அதான் ஊசி வந்து நீ கரெக்டாக மாட்டிடுங்க.
ஊசி மாட்டுறது எப்படின்னு? ம்.
கரெக்டாக ஊசி மாட்டிட்டு கரெக்டாக மூணு மாதத்துக்கு கூட ப்ராப்பராக ஆயில் மாற்றிக்கோங்க.
ம்.
ஆயில் மாத்திரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா டேங்க்கு, இந்த டேங்க்கில் ஆயில் ஊற்றிடணும்.
ம். எங்கேப்பா?
இந்த டேங்க்கில் ஆயில் ஊற்றிடணும்.
ம்.
ஊற்றிட்டீங்க அப்படின்னா ஹை வரைக்கும் வரும்.
ம்.
மூணு மாதம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்குரு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்குருவை கழட்டி விட்டு டப்பா வச்சு பல இடம் பிடிச்சிடணும்.
ம். ம். ஓ! இதுல கீழ வழிஞ்சிரும்.
ஆமாம், பிடிச்சிட்டு திரும்ப ஸ்க்ரூ டைட் பண்ணிடணும்.
ஆ. சரி.
டைட் பண்ணிட்டு திரும்ப ஊற்றுற ஆயிலை ஹை வரைக்கும் ஊற்றுனா போதும்.
ஆ.
இல்லை இருக்கு, ஹை லோன் இருக்கு.
ஓ!
இந்த ஹை வரைக்கும்
ஆமாம்
இதுல சும்மா அப்படியே ஊத்தி மட்டும் விட்டுறணும்.
இந்த இருக்கு பாரு,
ஆமாம், ஹை
ஆ.
ஹைன்னு கோடு இருக்கு.
வரைக்கும் ஹை வரைக்கும் ஊற்றுனா
சரி.
ஹை லோன் ஹைன்ற கோடு
போதும்.
ஆ, ஆ.
வரைக்கும் ஊற்றி
கரெக்டாக
ஹைன்ற வரைக்கும்
போட்டா
ஒரு மூணு மாதம் நூறு நாள் யூஸ் பண்ணால் போதும் உங்களுக்கு.
ஊத்திரணும். அந்த எண்ணெய் போகும். ம். ஓ! சரி.
ஆமாம், பாம் கேஸ் மாட்டுறது உங்களுக்கு எப்படின்னா, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை.
அப்ப டப்பா மாரிலாம் அப்படி ஃபிட் பண்ற மாரி இல்லையா?
பாம் கேஸ் மாட்டுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எங்கிட்ட வாங்கினேன்
சரி, சரி, சரி. ம்.
ஓரளவுக்கு அந்த அக்கா ஃபேஸ் தெரியாத அளவுக்கு
வாங்க வாங்க. ஊசியை வந்து மேலே ஏற்றிடணும். உங்களுக்கு வந்து நீங்கள் மிஷினை கவுக்கணும் தேவையில்ல, காட்டுங்க நான் எப்படின்னா பாம் கேஸில் இந்த மாதிரி இருக்கும்.
ஆ. சரி. ஆ சரி. ஆ.
இதில் வச்சுக்கிட்டு இதில் கோடு இருக்கும்.
ம். ஆ இதெல்லாம் தெரியும்ப்பா.
இதில் வச்சு லாக் பண்ணிட்டு இதில் லாக் இருக்கும், இங்கேயும் ஒரு லாக் இருக்கும்.
ஆ சரி. ஆ. ம்.
இது லாக் பண்ணுற மாதிரி
ஆ.
டக்குன்னு சவுண்டு கேட்கும்.
ஆ சரி.
கேட்டுச்சு அப்படின்னா லாக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆ. ஆ.
அவ்வளோதான். இப்போ பாருங்க,
மிஷினை சாத்தா கீழே கவுக்காமலே கீழே போய் மாட்டிக்கலாம்.
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும்ப்பா. நான் ஏற்கனவே மிஷின் இது பண்ண அது மாட்டியிருக்கேன், பிரச்சனை இல்ல. நான் வேற எதுவும் புதுசா ஏதாச்சும்
ஊசி மாட்டுற பார்த்தீங்க அப்படின்னா சின்ன மிஷினில் சப்படம் உள்ளே போகும்ல, பெரிய மிஷினில் உருண்டை உள்ளே வச்சு மாட்டணும்.
ஆ அத சொல்லுங்க. ஆமா. ஆ. ஆ அது அது பெரிய மிஷின் இதுலயே பெருசா வச்சிருக்கேன்.
இந்த அதில் ஒரு ஸ்குரு இருக்கும்.
ஆ அந்த ஸ்க்ரூவ மட்டும் காட்டு.
இந்த ஸ்குருவை நீ லூஸ் பண்ணிட்டு ஊசியை கழட்டிட்டு திரும்ப அதே மாதிரி அதே மாதிரி மாட்டிக்கலாம் நீங்கள்.
ஆ. எப்பயும் போல இந்த மிஷின் மாதிரியே. சரி சரிப்பா.
ஆமாம், இப்போ இந்த மிஷினில் வந்து மெக்கானிக்கல் வந்து நீங்கள் தான் ஓரளவுக்கு நீங்கள் இது தெரிஞ்சுக்கிட்டாலே மெக்கானிக் தேவையில்லை உங்களுக்கு.
ம்.
நூல் ப்ராப்பராக மாட்டி பாபின் கேஸ் கரெக்டாக மாட்டினாலும் எந்த ஹோல்டுமே வராது மெக்கானிக்கலுக்கு.
சரி. ம்.
உங்களுக்கு வந்து மோட்டருக்கு மட்டும் அடிஷனல் ஸ்டெப்லைசர் போட சொல்கிறோம். ஸ்டெப்லைசர் இது கொடுத்த வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை.
ம்.
அதனால தான் வந்து கஸ்டமருக்கு வந்து புரிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சேல்ஸ் பண்ணுற காரணம்.
சரிப்பா, சரிப்பா. ம். ஆ, இந்த இதுக்குள்ளே அந்த கே கேஸ்கட்டு பாபின்லாம் அந்த
இது பவர் ஸ்பீடு ஏற்றுறது, இது அந்த இந்த இது கேட்டியா?
ஓகே.
சுவிட்சு போர்டு
அப்போ அதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணணுமாப்பா? இல்லை இதை.
இதுதான் இதுதான் அஞ்சரைக்கா இது அமைக்கிட்டு பண்ணிக்கணும் இந்த பக்கம்.
தம்பி கருவாயன் கருவாயன் வாங்கிட்டு முதலாளி.
ஓ, பெருசு சிறுசு, எந்த பக்கம் பெருசு எந்த
ஆமாம் ஆமாம்,
ஆ, அக்கா கவனம்.
பக்கம் சிறுசு அங்கிட்டு ஏற்றணுமா?
ரெண்டு சிறுசு அப்படியே கூட்டிகிட்டே போனால் பெருசு,
கொஞ்சம் கவனம் பண்ணுறீங்களா?
ஓ, சரி.
அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
புரிஞ்சிச்சுப்பா.